சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. தனது 76வது சுதந்திர தினத்தை இஸ்ரேல் கொண்டாடி வருகின்ற நிலையில் சுதந்திர பாலஸ்தீனம் என்று மக்கள் முழக்கமிட்டு வருகின்றனர். மேலும் சுதந்திர தினமான இன்றும் நாட்டில் பல ஏவுகணை தாக்குதல்கள் இடம்பெறலாம் என வடகொரிய அதிபர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மறுபுறம் பாரிய உளவியல் அழுத்தங்கள் காரணமாக பல இஸ்ரேலிய துருப்புக்கள் தமது உயிரினை மாய்த்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. லெபனானில் இருந்து எல்லை தாண்டிய தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக காசா பகுதி மீதான தாக்குதலை நிறுத்துவதை தவிர இஸ்ரேலுக்கு வேறு வழியில்லை என்று கிஸ்புல்லா பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ரல்லா தெரிவித்துள்ளார். இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் சமூகம் டிவிக்கு நீங்க புதியவராக இருந்தால் மறக்காம சமூகம் டிவி சேனலை Subscribe பண்ணி இணைந்திருங்கள். மே 14, அதாவது இன்று, இஸ்ரேல் தனது 76வது சுதந்திர தினத்தை கொண்டாடி வருகின்றது. சுதந்திர தினம் என்று சொல்வதிலும் பார்க்க இன்றைய தினம்தான் இஸ்ரேல் தனது வரலாற்றில் பெரும் இடர்பாடுகளை சந்திக்கப் போகின்றது. சுதந்திர இஸ்ரேல் என்று கோஷங்கள் எழுப்புவதற்கு பதிலாக சுதந்திர பாலஸ்தீனம் என்றுதான் எட்டு திக்கும் இஸ்ரேலில் முழங்குகின்றது. ஹமாஸின் அக்டோபர் 7 பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேலுக்கு இது முதல் சுதந்திர தினமாகும். நாடு முழுவதும் டார்ச் லைட் செரிமனி இடம்பெற்று வருகையில் மக்கள் தமது எதிர்ப்பினையும் பதிவு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சுதந்திர தினத்தன்று இஸ்ரேலுக்கு தாக்குதல் எச்சரிக்கையும் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் ஈரான் இஸ்ரேல் மீது பெரிய அளவிலான விமான தாக்குதலை ஒரே இரவில் நடத்தியது. 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், கப்பல் ஏவுகணைகள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் அவர்கள் இஸ்ரேல் நாட்டை குறிவைத்தனர். தாக்குதல் மிகவும் பெரியதாக இருந்த போதிலும் அது பயனற்ற தாக்குதலாகவே அமைந்தது. அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய ராணுவங்களின் செய்தி தொடர்பாளர்களின் கூற்றுப்படி இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட எறிகணைகளில் 99% இஸ்ரேலை சேதம் செய்ய தவறிவிட்டன. இந்த நிலையில் இஸ்ரேலின் பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு உலகில் மிக சிறந்ததாக இருக்கலாம். ஆனால் ஈரான் பயன்படுத்திய சுமார் 120 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தரம் மிக்கவை என வடகொரிய அதிபர் நேற்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் சுதந்திர தினமான இன்று நாட்டில் பல ஏவுகணை தாக்குதல்கள் இடம்பெறலாம் எனவும் அவர் மேலும் எச்சரித்துள்ளார். தனது நாட்டில் ராணுவத்தினருடன் அவர் நடத்திய ஊடக சந்திப்பொன்றில் அவர் இத்தகைய கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இந்த அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் CNN செய்தி நிறுவனத்தின் அறிக்கையின்படி தெற்கு காசா நகரமான ரபாவுக்கு வெளியே இஸ்ரேலுக்கு போதுமான துருப்புக்கள் இருப்பதாக அமெரிக்கா கூறியுள்ளது. இரண்டு மூத்த அமெரிக்க நிர்வாக அதிகாரிகளை மேற்கோள் காட்டி பைடன் நிர்வாகம் கூறுகையில், கடந்த வாரம் ஜனாதிபதி ஜோ பைடன் எச்சரித்ததைத் தொடர்ந்து காசா நகரத்தின் மீது முழுத்தரை படையெடுப்புடன் முன்னேற இஸ்ரேல் முடிவெடுத்துள்ளதா என்பது உறுதியாக தெரியவில்லை. ஆனால் அவர்கள் இன்றைய தினம், அதாவது தமது சுதந்திர தினத்தன்று நிச்சயம் வெற்றியினை நோக்கி ஏதாவது ஒரு பாரிய தாக்குதலை முன்னெடுக்கலாம் என பைடன் நிர்வாகம் மேலும் கூறியுள்ளது.
மேலும் சமீபத்தில் ஐநா உறுப்பினர் ஒருவர் IDF படைகளால் கொல்லப்பட்டதை அடுத்து அவர் பற்றிய மேலதிக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இஸ்ரேல் கமாஸ் இடையே மோதல் தொடர்ந்து வரும் நிலையில் அங்கு நடந்த தாக்குதல் ஒன்றில் இந்தியர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் கடந்த சில காலமாகவே மோதல் போக்கே தொடர்ந்து வருகின்றது. குறிப்பாக இஸ்ரேல் கமாஸ் இடையே தொடங்கிய போர் 7 மாதங்களை கடந்தும் தொடர்ந்து வருகின்றது. இதற்கிடையே ஐநா சபையில் பணிபுரியும் இந்தியர் ஒருவர் பயணித்த வாகனம் ரபாவில் தாக்குதலுக்கு உள்ளானதாகவும் இதில் அவர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேல் கமாஸ் மோதல் ஏற்பட்டதிலிருந்து அங்கு சர்வதேச ஐநா ஊழியர் ஒருவர் உயிரிழப்பது இதுவே முதல் முறையாகும். அவர் ஐநா பாதுகாப்பு துறையின் ஊழியர் என்பது தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த அந்த நபரின் பெயர் உள்ளிட்ட இதர தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் அவர் இந்தியாவை சேர்ந்தவர் என்று, அவர் இந்திய ராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர் என்றும் கூறப்படுகின்றது. இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது என்பது குறித்த கேள்விக்கு ஐநா தரப்பில் இந்த விபத்து மிக சமீபத்தில் தான் நடந்தது என்பதால் எங்களிடம் அனைத்து தகவல்களும் இல்லை. இது தொடர்பாக விரைவில் விரிவான ரிப்போர்ட்டை வெளியிடுகின்றோம். அந்த கார் கான்வாயில் சென்று கொண்டு இருக்கும் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கலாம் என சந்தேகிக்கின்றோம். இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றார். செங்கடலில் 2 வான்வழி ட்ரோன்கள் மற்றும் ஒரு கப்பல் எதிர்ப்பு பாலிஸ்டிக் ஏவுகணையை அளித்ததாக அமெரிக்க மத்திய கட்டளை நிறுவனமான சென்ட்காம் தெரிவிக்கின்றது. மத்திய கிழக்கில் நிறுவப்பட்டுள்ள அமெரிக்க படைகளுக்கு பொறுப்பான சென்ட்காம் ஏமனில் கவுத்தி கட்டுப்பாட்டு பகுதியில் ஒரு ட்ரோன் அளிக்கப்பட்டதாகவும் இரண்டாவது ஒரு ட்ரோன் செங்கடலுக்கு மேல் இடைமறித்து அளிக்கப்பட்டதாகவும் கூறினார். நடவடிக்கைகளின் போது வணிக கப்பல்கள் அல்லது அமெரிக்க படைகளுக்கு காயங்கள் அல்லது சேதம் ஏற்பட்டதாக எந்த அறிக்கையும் இல்லை என்று சென்ட்காம் தெரிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு பதிலளிக்கும் வகையில் மேலும் தாக்குதல்கள் தொடங்கப்படும் என்று கவுத்தி செய்தி தொடர்பாளர் ஜக்ஜாசர் திங்கட்கிழமை உறுதியளித்தார். மறுபுறம் காசா யுத்தம் ஆரம்பித்ததிலிருந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுத உதவிகள் மற்றும் நிதி உதவிகளை வழங்கி இஸ்ரேல் முக்கிய யுத்த பங்குதாரராக இருந்தது. காசாவில் இஸ்ரேல் படைகள் கட்டுக்கடங்காது மனித உரிமைகளை மீறிய போதும் அமெரிக்கா அனைத்து வழிகளிலும் அதனை நியாயப்படுத்தி வந்தது. ஆனால் அமெரிக்கா தற்போது ரபா விடயத்தில் மாத்திரம் தனது நிலையில் பின்வாங்குகின்றது அமெரிக்கா. இந்த வருடம் அமெரிக்காவில் நடக்கவிருக்கின்ற அமெரிக்க அதிபர் தேர்தல், அமெரிக்கா மனித உரிமைகள் அமைப்புகள் வழங்கி வருகின்ற அழுத்தம், அமெரிக்கா மக்கள் மற்றும் மாணவர்களின் தொடர்ச்சியான இஸ்ரேல் எதிர்ப்பு போராட்டம் போன்றன இதற்கு காரணங்களாகும். இதைவிட முக்கியமாக மத்திய கிழக்கில் வீட்டோ போன்றதான ஒரு அமைப்பை அமெரிக்கா உருவாக்கி வருகின்றது. இது ஈரானுக்கு எதிரான பலமான இராணுவத்தினை உருவாக்கும் முயற்சியாகும். இதற்கு இஸ்ரேலின் தன்னுடைய நிலைப்பாட்டினால் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என அமெரிக்கா கவனமாக இருந்து வருகின்றது. இதனால் தான் இஸ்ரேலின் ரபா படையெடுப்பினை அமெரிக்கா எதிர்ப்பதாக தொடர்ச்சியான அறிக்கைகளை வெளியிட்டு வருகின்றது. அதன்படி காசாவில் இஸ்ரேல் வெற்றி பெறுவதையோ அல்லது கமாஸை அழிப்பதையோ அப்பாவி மக்கள் அழிக்கப்படுவதையோ அமெரிக்கா கண்டுகொள்ளவில்லை. பெரிய அளவிலான இந்த அழிவின் அமெரிக்காவின் பெயர் அடிபட்டு விடக்கூடாது என்பதே அதன் முக்கிய நோக்கமாகும். இதேவேளை ரபா படையெடுப்பு குறித்து ஈரான் அமைதி காத்து வருவதற்கு காரணமாக ஈரான் முறையாக அணு ஆயுத உற்பத்திகளை மேற்கொள்ளவும் அதன் மூலம் கமாஸிற்கு உதவுவதற்கு தன்னை தயார்படுத்தி வருவதாக எதிர்பார்க்கப்படுகின்றது.
லெபனானில் இருந்து எல்லை தாண்டிய தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக காசா பகுதி மீதான தாக்குதலை நிறுத்துவதை தவிர இஸ்ரேலுக்கு வேறு வழியில்லை என்று கிஸ்புல்லா பொதுச் செயலாளர் காசன் நஸ்ரல்லா திங்களன்று தெரிவித்தார். இஸ்ரேல் வடக்கு முன்னணியிலிருந்து மேற்கொள்ளும் நிறுத்துவதை தவிர வேறு வழியில்லை, ஆனால் காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவது என்று நஸ்ரல்லா ஒரு தொலைக்காட்சி உரையில் கூறினார். காசா பகுதியில் தனது தாக்குதலை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் மீது அழுத்தம் குவிக்க கிஸ்புல்லா முயல்கிறது என்றார். காசா தாக்குதலை தொடர்ந்து கடந்த அக்டோபரில் இருந்து கிட்டத்தட்ட 35,100 பேரை கொன்று காசா பகுதியில் டெல் அவிவ் தனது கொடிய தாக்குதலுடன் முன்னேறி வருவதால் கிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையிலான எல்லை தாண்டிய தாக்குதல்களுக்கு மத்தியில் இஸ்ரேலுடனான லெபனானின் எல்லையில் பதட்டங்கள் எழுந்துள்ளன. கிஸ்புல்லா நடத்திய எல்லை தாண்டிய தாக்குதல்களில் 14 வீரர்கள் உட்பட குறைந்தது 23 இஸ்ரேலியர்களும் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலினால் காசா மக்களுக்கு நடத்தப்படுகின்ற கொடூரங்களுக்கு மத்தியில் பல இஸ்ரேலிய துருப்புக்கள் தங்கள் உயிரினை தாங்களாகவே மாய்த்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அறிக்கையின்படி இந்த வீரர்களில் பெரும்பாலானோர் இளமையானவர்களாக காணப்படுகின்றனர். அவர்களில் சிலர் காசா குடியேற்றங்களுக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த போது தங்கள் வாழ்க்கையை அவர்களை முடித்துக் கொண்டனர். பல உளவியலாளர்களின் உள்ளீட்டை மேற்கோள் காட்டி இந்த வீரர்கள் எதிர்கொள்ளும் குறிப்பிடத்தக்க உளவியல் அழுத்தத்தை செய்தித்தாள் எடுத்துக் காட்டுகின்றது. செயலில் கடமை மற்றும் ரிசர்வ் வீரர்கள் மத்தியில் தற்கொலை போக்குகள் பரவுவதையும் காரெட்ஸ் குறிப்பிட்டார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.